இம்முறை நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தின் அனைத்து தமிழ் மக்களும் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள இருப்பை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகவும் அம்பாறை மாவட்டத்தின் தமிழர்களின் அடையாளம் பின்னோக்கி நகர்த்தப்படக்கூடாது என்ற ஒரே ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே மாவட்டத்தின் இருப்பை பாதுகாத்த ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எங்களது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் விசேடமாக இந்த பாராளுமன்ற தெரிவின் மூலம் அம்பார மாவட்டத்தின் அடையாளத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல எங்களது உரிமை சார்ந்த விடயங்களையும் சிறப்பாக முன்னெடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் மக்களையும் ஒன்று சேர்த்து எங்களது மாவட்டத்தின் அந்த அடையாளத்தை நிச்சயமாக பாதுகாப்பேன் அது மட்டுமல்ல எனது நோக்கம் எனது எண்ணம் சிந்தனை இந்த அப்பாரை மாவட்டத்தில் உள்ள தமிழர்களுக்காக கோரிக்கையை முன்வைத்து நடவடிக்கையை நான் மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் கோரிக்கைகளின் பிரதானமாக எங்களது அம்பாறை மாவட்டத்தின் உரிமை சார்ந்த நிலையான அபிவிருத்தி சார்ந்த விடயங்கள் அதிலே புதிய பிரதேச செயலகங்களை உருவாக்குதல் புதிய பிரதேச சபைகளை உருவாக்குதல் புதிய வலைக்கல்வி அலுவல வலைய கல்வி அலுவலகங்களை உருவாக்குதல் வளங்கள் சுரண்டப்படுவதற்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் விவசாயம் நீர்ப்பாசனம் மீன்பிடி கால்நடை மற்றும் வாழ்வாதாரம் விசேடமாக கல்வி சார்ந்த விடயங்களில் கூடுதலான பங்கெடுத்து இந்த மாவட்டத்தில் உள்ள தமிழர்களின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்களின் கொண்டு கோரிக்கை முன்வைத்து எனது தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்லாமல் இந்த பாராளுமன்றத்திலே அதற்காக கூடுதலாக குரல் கொடுத்து எங்களது இந்த உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கின்ற பொழுதோ நாங்கள் எங்களை நாங்களே ஆளுகின்ற எங்களை நாங்களே கட்டியெழுப்புகின்ற ஏனைய சமூகத்தினராலே நாங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற நிலையிலிருந்து தவிர்க்கப்படுவதற்கான சகல நடவடிக்கைகளையும் இந்த மாவட்டத்திலே முன்னெடுக்கப்பதற்கான தெரிவித்துக் கொண்டு கட்சி சார்பாகவும் விசேடமாக வடகிழக்கிலே அதிலும் கிழக்கு மக்கள் எப்பொழுதும் தமிழ் தேசியத்தின் பால் எங்களது உரிமை சார்ந்த நடவடிக்கை நடவடிக்கைகளின் அவர்கள் ஒன்றரை கலந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் இந்த தேர்தலின் மூலம் நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது மட்டக்களப்பிலே மூன்று ஆசனங்களையும் திருவோணமலையிலே ஒரு ஆசனத்தையும் அம்பாறையிலே ஒரு ஆசனத்தையும் பெற்று ஒரு ஒரு சாதனையை நாங்கள் நிலைநாட்டி இருக்கின்றோம் அதே போல் யாழ்ப்பாணத்திலே இரண்டு ஆசனங்கள் மட்டும் கிடைக்க பெற்றாலும் நாங்கள் நிச்சயமாக அந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற யாழ்ப்பா பகுதியில் இருக்கின்ற ஆசனத்தையும் ஏற்றுவதற்கான சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டு எங்களது உரிமை சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுக்கின்ற நேரம் அபிவிருத்தி சார்ந்த விடயங்களையும் இந்த மாவட்டத்திலே நாங்கள் கூடுதலாக முன்னெடுக்க வேண்டிய நிலை இருக்கின்றது அது மட்டுமல்ல தமிழ்த் தேசிய கூட்டமைப்பை தமிழரசு கட்சியை உடைப்பதற்காக பல சதி வேலைகளை சதி திட்டங்கள் தீட்டப்பட்டதன் நிமித்தம்தான் அங்கே வடக்கிலே ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது நிச்சயமாக அந்த பின்னடைவானது எதிர்காலத்திலே சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு சிறந்த அரசியல் சிறந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி கூடுதலான ஆசனங்களை எதிர்காலத்திலே எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும் அதே போல் ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களோடும் கூட இருந்து தமிழ் மக்களின் இருக்கிற தமிழ் மக்களின் உரிமை சார்ந்த நிலையான அவிச்சி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை அம்பாறை மாவட்டத்திலே உள்ள வாக்களித்த ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் வாக்களிக்காதவர்களையும் ஒன்று சேர்த்து நாங்கள் ஒரு சிறந்த கட்டமைப்பை அம்பாறை மாவட்டத்தில் ஏற்படுத்தி அதை ஏற்படுத்துவதன் மூலம் நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு ஒரு சிறந்த ஒரு பலமான ஒரு கட்டமைப்பை நாங்கள் உரிமை சார்ந்த அபிவிருத்தி சார்ந்த விடயங்களுக்கு கூடுதலான கவனத்தை நாங்கள் செலுத்துவோம் விசேடமாக இந்த அம்பாறை மாவட்டத்தின் தமிழரின் இருப்பை பாதுகாப்பதற்கான அந்த ஏலம்ச கோரிக்கை புதிய பிரதேச செயலகங்கள் புதிய பிரதேச சபை புதிய வலைக்கல்வி அலுவலகங்கள் பொருளாதார நடிகர்கள் வளங்கள் இப்படிப்பட்ட எதிர கோரிக்கைகளை முன்வைத்து அம்பார மாவட்டத்தில் தமிழிருப்பை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எதிர்காலத்திலே முன்னெடுக்கப்படும் என்கிற இந்த செய்தியையும் இந்த கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் விசேடமாக கிடைக்கப்படுகின்ற இந்த போனஸ் தமிழரசு கட்சி கிடைக்கப்படுகின்ற போனஸ் ஆசனமானது சிறந்த ஒரு நபருக்கு அதாவது சிறந்த செயற்பாட்டு அரசியலை முன்னெடுக்கின்ற நிலையான அரசியலை முன்னெடுக்கின்ற நபருக்கு நிச்சயமாக வழங்கப்படும் அந்த சிறந்த நபராக கட்சியாலே ஆளுமை உள்ளவர் அது மட்டுமல்ல எங்களது உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கக்கூடியவராகவும் அவர் இருக்க வேண்டும் அதன் அடிப்படையிலே நிச்சயமாக கட்சி ஒன்றாக சேர்ந்து அவர் ஒரு சிறந்த ஒரு நபரை நிச்சயமாக மிக விரைவாக அவர்கள் எடுப்பார்கள் இந்த மாற்றுக்கருத்துக்கும் குறிப்பாக கட்சியிலே இருக்கின்றவர்களை விட அம்பாறை மாவட்டத்திலே ஒரு இருப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் தமிழ்நாடு அம்பாறை மாவட்டத்திலே தமிழர்களின் அடையாளம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் கூடுதலான கட்சிக்கு அப்பாற்பட்டு அனைத்து நபர்களும் ஒன்று சேர்ந்து செயற்பட்டார்கள் என்றும் இந்த இடத்திலே தெரிவித்துக்